தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில்ல கோமதி அம்மனால் உருவான சங்கர நாராயணருடைய சிறப்புகள் பற்றி தெரியுமா? முற்காலத்துல இரண்டு நாகரசர்கள் இருந்தார்களாம். அவர்கள ஒருவர் சிவன் மீதும் மற்றொருவர் விஷ்ணுவின் மீதும் பக்தி கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் அவர்களுக்குள் சிவன் பெரியவரா இல்ல விஷ்ணு பெரியவரான்னு வாதம் வந்தது. இதை நிவர்த்தி செய்ய கோமதி அம்மா கிட்ட போறாங்க. இவர்களுடைய சந்தேகத்தை கேட்டறிந்த அம்பாள் இருவருமே சமபலம் வாய்ந்தவர்கள் என்பதை அந்த நாக அரசர்களுக்கு புரிய வைக்க முயற்சித்தாங்க. அதற்காக அம்பாள் ஊசி முனையில நின்று கடுமையா தவம் புரிந்தாளாம். அம்பாளுடைய தவத்தை கண்ட ஈசன் சங்கர நாராயணர் கோலத்துல நாக அரசர்களுக்கு காட்சி தந்தாராம். பின் அவர் சங்கர லிங்கமாகவே மாறியதால நாக அரசர்கள் இருவரும் அந்த லிங்கத்தை வழிபட்டு வந்தார்கள். நாட்கள் செல்ல செல்ல லிங்கத்தையும் நாகத்தையும் புற்றுமண் மூடியது. பின்னால இந்த புற்ற ஒருவர் இடித்த போது ரத்தம் பீறிட்டு வந்ததாம். இத உடனடியா பாண்டிய மன்னனுக்கு தெரிவித்தார்களாம் மக்கள். மன்னர் வந்ததும் புற்று மண்ணை அகற்றி பார்த்தபோது அங்க லிங்கம் இருந்ததை கண்டுபிடித்தார்களாம். அதன் பின் அங்கு ஆலயமும் எழுப்பப்பட்டதாம். இந்த ஆலயத்துல சிவன் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் இடையில சங்கர நாராயணருக்கு தனி சன்னதி இருக்கு. சங்கர நாராயணருடைய வலப்பக்கத்துல தலையில கங்கை, பிறைச்சந்திரன், ஜடாமுடி, நெற்றிக்கண், காதில் தாடங்கம், மார்புல ருத்ராட்சம், இடுப்புல புலித்தோல் ஆடை அணிந்தும், இடப்பக்கத்துல விஷ்ணுவுக்குரிய நவமணி கிரீடம், காதில் மாணிக்க குண்டலம், மார்பில் துளசி மணி, லட்சுமி மாலை, கையில சங்கு, இடுப்புல பீதாம்பரம் அணிந்து காட்சியளிப்பாராம். இவர் சன்னதியில காலையில துளசி தீர்த்தமும் மற்ற நேரங்கள்ல விபூதியும் பிரசாதமா வழங்கப்படுது. இங்கு வழங்கப்படும் புற்றுமண் பிரசாதம் பல நோய்களையும் விஷப்பூச்சிகளுடைய தொல்லைகளையும் நீக்குவதாக பக்தர்கள் நம்புறாங்க.